ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கான 5 வினாக்களை பார்க்கலாம். வகுப்பு 7, பாடம் சமூகவியல், பாடத்தலைப்பு இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள். கேள்வி எண் 1, அவுரங்கசீப்பின் அவைக்கள வரலாற்று அறிஞராக இருந்தவர் யார்? அவுரங்கசீப்பின் அவைக்கள வரலாற்று அறிஞராக இருந்தவர் யார்? ஆப்ஷன் ஆ மொயின் கான், ஆ பீர்பால், இ காஃபி கான், இ அசாம் கான். கேள்வி எண் 2, கீழ்கண்டவற்றுள் எது முதல் நிலை சான்று அல்ல? கீழ்கண்டவற்றுள் எது முதல் நிலை சான்று அல்ல? ஆப்ஷன் ஆ கல்வெட்டு, ஆ செப்புப்பட்டயம், இ நாணயம், இ இலக்கியம். கேள்வி எண் 3, கீழ்கண்டவற்றுள் எது இரண்டாம் நிலை சான்று அல்ல? கீழ்கண்டவற்றுள் எது இரண்டாம் நிலை சான்று அல்ல? ஆப்ஷன் ஆ கால வரிசை நிகழ்பதிவு, ஆ பயணக்குறிப்புகள், இ வாழ்க்கை வரலாறு, இ நினைவு சின்னம். இதில் நீங்கள் ஆ ஆ இ இ அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டு கேள்விக்கான ஆப்ஷன் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ ஆ ஆ மட்டும், ஆப்ஷன் பி இ மட்டும், ஆப்ஷன் சி ஆ மட்டும், ஆப்ஷன் சி டி இ மட்டும். இந்த ஏ பி சி டி அப்படிங்கிற ஆப்ஷனில் நீங்கள் எது சரியான பதில் அப்படின்னு தேர்ந்தெடுக்கணும். இப்போ கேள்வி எண் 5, கீழ்கண்டவற்றுள் சட்டப்பூர்வமான ஆவணமாக கருதப்படுவது எது? கீழ்கண்டவற்றுள் சட்டப்பூர்வமான ஆவணமாக கருதப்படுவது எது? ஆப்ஷன் ஆ இலக்கியங்கள், ஆ பயணக்குறிப்புகள், இ செப்பேடுகள், இ வாழ்க்கை வரலாறு. Dear students, kindly find all the answers for the above questions. Thank you.
Hello my dear students, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வகுப்பு 7லேருந்து இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் பாடத்திலிருந்து 6லேருந்து 10 கேள்விகள் வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 1லேருந்து 5 கேள்விகள் வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6லேருந்து 10.
Let's start the questions. பிற்கால சோழர்கள் காலத்தில் கீழ்கண்ட எந்த குருமார்களுக்கு வழங்கப்பட்ட கொடைகள் பற்றிய பதிவுகள் செப்புப்பட்டய கொடை ஆவணங்களில் உள்ளன? மறுபடியும் சொல்கிறேன், பிற்கால சோழர்கள் காலத்தில் கீழ்கண்ட எந்த குருமார்களுக்கு வழங்கப்பட்ட கொடைகள் பற்றிய பதிவுகள் செப்புப்பட்டய கொடை ஆவணங்களில் உள்ளன? ஆப்ஷன் ஏ இந்து குருமார்கள், ஆப்ஷன் பி பௌத்த குருமார்கள், ஆப்ஷன் சி சமண குருமார்கள், ஆப்ஷன் டி முஸ்லிம் குருமார்கள். இப்போ இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அடுத்தது எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏன்னு கொடுத்து ஏ பி மட்டும் சரி, அடுத்தது ஆப்ஷன் பின்னு கொடுத்து ஏ பி மற்றும் சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷனில் தேர்ட் ஆப்ஷனில் ஏ மற்றும் ஏ சி மற்றும் டி சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஆப்ஷனில் அனைத்தும் சரி. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இதுக்கு யோசித்து நீங்கள் வந்து கரெக்டாக எந்த ஆப்ஷனை டிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு, திருவலங்காடு செப்பேடு கீழ்கண்ட யாருடைய காலத்தில் சார்ந்தது? சுந்தர சோழன், ராஜராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன், கரிகாலன். மறுபடியும் திருவலங்காடு செப்பேடு கீழ்கண்ட யாருடைய காலத்தை சார்ந்தது? சுந்தர சோழன், ராஜராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன், கரிகாலன். நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின், அன்பில் செப்பேடுகள் கீழ்கண்ட யாருடைய காலத்தை சார்ந்தது? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், சுந்தர சோழன், கரிகாலன். அகெயின், அன்பில் செப்பேடுகள் கீழ்கண்ட யாருடைய காலத்தை சார்ந்தது? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், சுந்தர சோழன், கரிகாலன். கொஸ்டின் நம்பர் 9, உத்திரமேரூர் கல்வெட்டு கூறும் விவரங்கள் எது? கிராமங்களின் நிர்வாகம் ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி மாகாணங்களின் நிர்வாகம், ஆப்ஷன் சி மன்னரின் நிர்வாகம், ஆப்ஷன் இ மாவட்டங்களின் நிர்வாகம். மறுபடியும் சொல்கிறேன், உத்திரமேரூர் கல்வெட்டு கூறும் விவரங்கள் எது? கிராமங்களின் நிர்வாகம் ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி மாகாணங்களின் நிர்வாகம், ஆப்ஷன் சி மன்னரின் நிர்வாகம், ஆப்ஷன் டி மாவட்டங்களின் நிர்வாகம். 10th question, Chola அரசர்கள் காலத்தில் பிராமணருக்கு வழங்கப்பட்ட கொடைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? Option A Salabogam, option B Brahmadeyam, option C Devadanam, option D பள்ளி சந்தம். அகெயின், சோழ அரசர்கள் காலத்தில் பிராமணருக்கு வழங்கப்பட்ட கொடைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? Option A Salabogam, option B Brahmadeyam, option C Devadanam, option D பள்ளி சந்தம். Dear students, kindly find the answers for these questions. Thank you.
NMMS தேர்விற்கு தயாராகும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போகும் வினாக்கள் இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் என்ற பாடத்திலிருந்து ஏற்கனவே 10 வினாக்களை பார்த்துட்டோம். இப்போ 11லிருந்து 15 வரை உள்ள வினாக்களை பார்க்கலாம். 11வது வினா, சோழ அரசர்கள் காலத்தில் கல்வி நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட கொடைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சோழ அரசர்கள் காலத்தில் கல்வி நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட கொடைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? தெரிவு 1 பள்ளிச்சந்தம், தெரிவு 2 சாலபோகம், தெரிவு 3 தேவதானம், தெரிவு 4 பிரம்மதேயம். இதற்கான விடை சாலபோகம். இதற்கான விடை சாலபோகம். அடுத்தது 12வது வினா, குவிமாடங்கள் ஒடுங்கிய வடிவ கோபுரங்கள் போன்று புதிய வகை கட்டிடக்கலையை அறிமுகம் செய்தவர்கள். குவிமாடங்கள் ஒடுங்கிய வடிவ கோபுரங்கள் போன்று புதிய வகை கட்டிடக்கலையை அறிமுகம் செய்தவர்கள். தெரிவு 1 சோழர்கள், தெரிவு 2 பாண்டியர்கள், தெரிவு 3 டெல்லி சுல்தான்கள், தெரிவு 4 பாரசீகர்கள். இதற்கான விடை தெரிவு 3 டெல்லி சுல்தான்கள். விடை டெல்லி சுல்தான்கள். அடுத்தது 13வது கேள்வி, தில்வாரா அபுகுன்று கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் உள்ளது? தில்வாரா என்னும் அபுகுன்று கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் உள்ளது? தெரிவு 1 ஒடிசா, தெரிவு 2 மத்திய பிரதேசம், தெரிவு 3 ராஜஸ்தான் மாநிலம், தெரிவு 4 கேரளா. இதற்கான விடை தெரிவு 3 ராஜஸ்தான் மாநிலம். ராஜஸ்தான் மாநிலம். 14வது வினா, புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் ஆலயம் கீழ்கண்ட எந்த ஊரில் உள்ளது? புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் ஆலயம் கீழ்கண்ட எந்த ஊரில் உள்ளது? தெரிவு 1 மதுரை, தெரிவு 2 திருப்பரங்குன்றம், தெரிவு 3 பழனி, தெரிவு 4 தஞ்சாவூர். இதற்கான விடை தெரிவு 4 தஞ்சாவூர். விடை தஞ்சாவூர். அடுத்தது 15வது கேள்வி, விருபாக்ஷா கோவில்கள் கீழ்கண்ட எந்த அரசர்களின் காலத்தை சார்ந்தவை?
விருபாக்ஷா கோவில்கள் கீழ்கண்ட எந்த அரசர்களின் காலத்தைச் சார்ந்தவை? தெரிவு 1 பாமினி அரசர்கள், தெரிவு 2 டெல்லி சுல்தான்கள், தெரிவு 3 விஜயநகர அரசர்கள், தெரிவு 4 களப்பிரர்கள். இதற்கான விடை தெரிவு 3 விஜயநகர அரசர்கள். விஜயநகர அரசர்கள். நன்றி.
இன்றைய வினாக்கள் 16 முதல் 20 வரை வாங்க படிக்கலாம். வினா எண் 16, சார்மினார் கீழ்கண்ட எந்த இடத்தில் அமைந்துள்ளது? விடை ஹைதராபாத். இந்த வினாவில் இதற்கான விடை டெல்லி என தவறுதலாக பிரிண்ட் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் சரியான விடை ஹைதராபாத். மீண்டும் ஒரு முறை கேட்கலாம். சார்மினார் கீழ்கண்ட எந்த இடத்தில் அமைந்துள்ளது? விடை ஹைதராபாத். வினா எண் 17, கீழ்கண்ட யாருடைய காலத்தில் பெண் தெய்வம் லட்சுமியின் உருவம் தங்க நாணயத்தில் பொறிக்கப்பட்டிருந்தது? விடை முகமது கோரி. கீழ்கண்ட யாருடைய காலத்தில் பெண் தெய்வம் லட்சுமியின் உருவம் தங்க நாணயத்தில் பொறிக்கப்பட்டிருந்தது? விடை முகமது கோரி. வினா எண் 18, ஜிட்டல் என்ற செப்பு நாணயங்கள் கீழ்கண்ட யாருடைய காலத்தை அறிந்து கொள்ள உதவுகிறது? விடை டெல்லி சுல்தான்கள். ஜிட்டல் என்ற செப்பு நாணயங்கள் கீழ்கண்ட யாருடைய காலத்தை அறிந்து கொள்ள உதவுகிறது? விடை டெல்லி சுல்தான்கள். வினா எண் 19, டங்கா எனப்படும் வெள்ளி நாணயங்கள் கீழ்கண்ட யாருடைய காலத்தில் வெளியிடப்பட்டது? விடை இல்துமிஸ். டங்கா எனப்படும் வெள்ளி நாணயங்கள் கீழ்கண்ட யாருடைய காலத்தில் வெளியிடப்பட்டது? விடை இல்துமிஸ். வினா எண் 20, ஒரு ஜிட்டல் என்பது எத்தனை வெள்ளி குன்றி மணிகளை கொண்டது? விடை 3.6. ஒரு ஜிட்டல் என்பது எத்தனை வெள்ளி குன்றி மணிகளை கொண்டது? விடை 3.6. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், தினமும் உங்களுக்கு கொடுக்கப்படும் 5 வினாக்களை நல்ல முறையில் பயிற்சி செய்து ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்துக் கொள்ளவும். Thank you. இன்றைய வினாக்கள் 21 முதல் 25 வரை வாங்க படிக்கலாம். வினாயெண் 21, கீழ்கண்டவர்களுள் யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அழைக்கப்படுகிறது? விடை சோழர்கள். கீழ்கண்டவர்களுள் யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அழைக்கப்படுகிறது? விடை சோழர்கள். வினாயெண் 22, கீழ்கண்டவற்றுள் நாதமுனியால் தொகுக்கப்பட்டது எது? விடை நாலாயிர திவ்ய பிரபந்தம். கீழ்கண்டவற்றுள் நாதமுனியால் தொகுக்கப்பட்டது எது? விடை நாலாயிர திவ்ய பிரபந்தம்.
வினா எண் 23. கீழ்கண்டவற்றுள் நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்டது எது? விடை தேவாரம். கீழ்கண்டவற்றுள் நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்டது எது? விடை தேவாரம். வினா எண் 24. கீழ்கண்டவற்றுள் மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்டது எது? விடை திருவாசகம். கீழ்கண்டவற்றுள் மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்டது எது? விடை திருவாசகம். வினா எண் 25. மதுரா விஜயம் என்ற நூல் கீழ்கண்ட யாரால் இயற்றப்பட்டது? விடை கங்காதேவி. மதுரா விஜயம் என்ற நூல் கீழ்கண்ட யாரால் இயற்றப்பட்டது? விடை கங்காதேவி. Dear children, prepare all these 5 questions which are given to you daily. Okay, thank you. இன்றைய வினாக்கள் 30 முதல் 40 வரை. வாங்க படிக்கலாம். வினா எண் 30. இஸ்லாமுக்கு முந்தைய காலம் குறித்து உள்ள ஒரே சான்று எது? விடை ராஜதரங்கினி. இஸ்லாமுக்கு முந்தைய காலம் குறித்து உள்ள ஒரே சான்று எது? விடை ராஜதரங்கினி. வினா எண் 31. தாஜ் உல் மா அசீர் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஹசன் நிஜாமி. தாஜ் உல் மா அசீர் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஹசன் நிஜாமி. வினா எண் 32. தாரிக் இ பிரோசாகி என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஜியா உத் பரணி. தாரிக் இ பிரோசாகி என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஜியா உத் பரணி. வினா எண் 33. தாரிக் அல்லது தாகியூ என்பதன் பொருள் என்ன? விடை வரலாறு. வினா எண் 33. தாரிக் அல்லது தாகியூக் என்பதன் பொருள்? விடை வரலாறு. வினா எண் 34. கீழ்கண்டவற்றுள் தவறான பொருத்தம் எது? அக்பர் தபகத் இ அக்பரி. கீழ்கண்டவற்றுள் தவறான பொருத்தம் எது? விடை அக்பர் தபகத் இ அக்பரி. வினா எண் 35. தஜுக் என்பதன் பொருள் என்ன? விடை சுயசரிதை. தஜுக் என்பதன் பொருள்? விடை சுயசரிதை. வினா எண் 36. மார்க்கோ போலோ எந்த பகுதியை சார்ந்தவர்? விடை வெனிஸ். மார்க்கோ போலோ எந்த பகுதியை சார்ந்தவர்? விடை வெனிஸ். வினா எண் 37. தாகுயுக் இ ஹிந்த் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை அல்பருனி. தாகுயுக் இ ஹிந்த் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை அல்பருனி.
வினாயன் 38. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? விடை இபன் பதூதா, சீனா. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? விடை இபன் பதூதா, சீனா. வினாயன் 39. தபகத் என்பதன் பொருள் என்ன? விடை நூற்றாண்டுகள். தபகத் என்பதன் பொருள் என்ன? விடை நூற்றாண்டுகள். வினாயன் 40. அரேபியா மற்றும் பாரசீகத்தில் இருந்து எந்த மிருகம் இறக்குமதி செய்யப்பட்டதாக மார்க்கோ போலோ குறிப்பிட்டுள்ளார்? விடை குதிரை. அரேபியா மற்றும் பாரசீகத்தில் இருந்து எந்த மிருகம் இறக்குமதி செய்யப்பட்டதாக மார்க்கோ போலோ குறிப்பிட்டுள்ளார்? விடை குதிரை. Dear students, practice these questions and write it in our notebook. Thank you. இன்றைய வினாக்கள் 41 முதல் 50 வரை வாங்க படிக்கலாம். வினாயன் 41. கடந்த காலத்தை மறுகட்டுமானம் செய்வதற்கு உதவக்கூடிய ஆதாரம் எது? விடை கல்வெட்டு மற்றும் செப்பு பட்டயம், இலக்கிய மற்றும் காலவரிசை நிகழ்வு பதிவு, பயண குறிப்புகள் மற்றும் வாழ்க்கை வரலாறு, சுயசரிதை என்ற அனைத்து விடைகளுமே சரி. கடந்த காலத்தை மறுகட்டுமானம் செய்வதற்கு உதவக்கூடிய ஆதாரம் எது என்ற கேள்விக்கு கல்வெட்டு மற்றும் செப்பு பட்டயம், இலக்கியம் மற்றும் காலவரிசை நிகழ்வு பதிவு, பயண குறிப்புகள் மற்றும் வாழ்க்கை வரலாறு, சுயசரிதை என்ற அனைத்து விடைகளுமே சரி. வினாயன் 42. செப்பு பட்டயம் ஆவணங்களில் கீழ்கண்டவர்களுள் யாரை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருந்தது? விடை கொடை வழங்கியவர் மற்றும் கொடை பெற்றவர். செப்பு பட்டயம் ஆவணங்களில் கீழ்கண்டவர்களுள் யாரை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருந்தது? விடை கொடை வழங்கியவர் மற்றும் கொடை பெற்றவர். வினாயன் 43. கல்வெட்டுகளில் கீழ்கண்ட யாரை பற்றிய குறிப்புகள் அதிகம் இருந்தன? விடை கொடை வழங்கியவர். கல்வெட்டுகளில் கீழ்கண்ட யாரை பற்றிய குறிப்புகள் அதிகம் இருந்தன? விடை கொடை வழங்கியவர். வினாயன் 44. சோழ அரசர்களால் பிராமணர் அல்லாத உடைமையாளருக்கு வழங்கப்பட்ட நிலக்கொடை எது? விடை வேளாண் வகை. சோழ அரசர்களால் பிராமணர் அல்லாத உடைமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட நிலக்கொடை எது? விடை வேளாண் வகை. வினாயன் 45. சோழ அரசர்களால் கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை தேவதானம். சோழ அரசர்களால் கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை தேவதானம்.
வினாயன் 46. சோழர்கள் காலத்தில் பள்ளிச்சந்தம் என்பது யாருக்கு வழங்கப்பட்ட நிலக்கொடை? விடை சமண சமய நிறுவனங்கள். சோழர்கள் காலத்தில் பள்ளிச்சந்தம் என்பது யாருக்கு வழங்கப்பட்ட நிலக்கொடை? விடை சமண சமய நிறுவனங்கள். வினாயன் 47. கீழ்கண்டவற்றுள் எது நினைவு சின்னம் என்ற வகையை சார்ந்தது? விடை கோவில்கள் மற்றும் மசூதிகள், அரண்மனைகள் மற்றும் கோட்டைகள், கல்லறைகள், கோபுரம் மற்றும் ஸ்தூபிகள் என்ற அனைத்து விடைகளுமே சரி. கீழ்கண்டவற்றுள் எது நினைவு சின்னம் என்ற வகையை சார்ந்தது? விடை கோவில்கள் மற்றும் மசூதிகள், அரண்மனைகள் மற்றும் கோட்டைகள், கல்லறைகள், கோபுரம் மற்றும் ஸ்தூபிகள் என்ற அனைத்து விடைகளுமே சரி. வினாயன் 48. கஜுராகோ என்ற இடம் எந்த மாநிலத்தில் உள்ளது? விடை மத்திய பிரதேசம். கஜுராகோ என்ற இடம் எந்த மாநிலத்தில் உள்ளது? விடை மத்திய பிரதேசம். வினாயன் 49. கோனார்க் என்ற இடம் கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் உள்ளது? விடை ஒடிசா. கோனார்க் என்ற இடம் கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் உள்ளது? விடை ஒடிசா. வினாயன் 50. தாராசுரம் என்ற இடத்தில் உள்ள கோவில்கள் கீழ்கண்ட யாரால் கட்டப்பட்டது? விடை பிற்கால சோழர்கள். தாராசுரம் என்ற இடத்தில் உள்ள கோவில்கள் கீழ்கண்ட யாரால் கட்டப்பட்டது? விடை பிற்கால சோழர்கள். Dear all students, practice these questions. Thank you. வகுப்பு 7 இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள். இன்றைய வினாக்கள் 51 முதல் 60 வரை. வாங்க படிக்கலாம். வினா எண் 51. ஹம்பியில் உள்ள வித்தலா மற்றும் விருபாக்ஷா கீழ்கண்ட எந்த மன்னர்களால் கட்டப்பட்டது? விடை விஜயநகர அரசர்கள். ஹம்பியில் உள்ள வித்தலா மற்றும் விருபாக்ஷா கீழ்கண்ட எந்த மன்னர்களால் கட்டப்பட்டது? விடை விஜயநகர அரசர்கள். வினா எண் 52. கீழ்கண்ட எந்த இடத்தில் உள்ள அரண்மனைகள் ராஜபுத்திரர்களின் அடையாளமாக கருதப்படுகிறது? விடை ஜெய்சால்மா, ஜெய்ப்பூர், ஜோத்பூர் என்ற மூன்று விடைகளுமே சரி. கீழ்கண்ட எந்த இடத்தில் உள்ள அரண்மனைகள் ராஜபுத்திரர்களின் அடையாளமாக கருதப்படுகிறது? ஜெய்சால்மர், ஜெய்ப்பூர், ஜோத்பூர் என்ற அனைத்து விடைகளுமே சரி. வினா எண் 53. இடைக்கால இந்திய வரலாற்றுக்கான சான்று கருவூலமாக கருதப்படும் இடங்கள்? பிரோஷாபாத், துக்ளகாபாத், ஹம்பி என்ற அனைத்து விடைகளுமே சரி. இடைக்கால இந்திய வரலாற்றுக்கான சான்று கருவூலமாக கருதப்படும் இடங்கள் ஃபிரோஷாபாத், துக்ளகாபாத், ஹம்பி என்ற அனைத்து விடைகளுமே சரி. வினா எண் 54. கீழ்கண்டவற்றுள் எந்த இடங்கள் வட இந்தியாவில் உள்ள பாழடைந்த நகரமாக கருதப்படுகிறது?
விடை ஃபிரோஷாபாத் மற்றும் துக்ளகாபாத். விடை இ மற்றும் இ சரி. கீழ்கண்டவற்றுள் எந்த இடங்கள் வட இந்தியாவில் உள்ள பாழடைந்த நகரமாக கருதப்படுகிறது? விடை ஃபிரோஷாபாத் மற்றும் துக்ளகாபாத். வினா எண் 55. கீழ்கண்டவர்களுள் தங்க நாணயம் வெளியிட்டவர் யார்? விடை அலாவுதீன் கில்ஜி. கீழ்கண்டவர்களுள் தங்க நாணயம் வெளியிட்டவர் யார்? அலாவுதீன் கில்ஜி. வினா எண் 56. முகமது பின் துக்ளக் கீழ்கண்ட எந்த உலோகத்தால் ஆன நாணயம் வெளியிட்டார்? விடை செப்பு. முகமது பின் துக்ளக் கீழ்கண்ட எந்த உலோகத்தால் ஆன நாணயம் வெளியிட்டார்? விடை செப்பு. வினா எண் 57. கீழ்கண்டவற்றுள் ஒரு நாட்டின் வளம் அல்லது நலிவு ஆகியவற்றை சுட்டி காட்டுவது எது? விடை நாணயம். கீழ்கண்டவற்றுள் ஒரு நாட்டின் வளம் மற்றும் நலிவு ஆகியவற்றை சுட்டி காட்டுவது எது? விடை நாணயம். வினா எண் 58. வெள்ளி டங்கா என்பது கீழ்கண்ட எதற்கு சமம்? வெள்ளி டங்கா என்பது கீழ்கண்ட எதற்கு சமம்? விடை ஜிட்டல். வினா எண் 59. கீழ்கண்டவற்றுள் யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அழைக்கப்படுகிறது? விடை சோழர்கள். கீழ்கண்டவற்றுள் யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அழைக்கப்படுகிறது? விடை சோழர்கள். வினா எண் 60. கீழ்கண்டவற்றுள் 12 ஆழ்வார்களால் இயற்றப்பட்டது எது? விடை 4000 திவ்ய பிரபந்தம். கீழ்கண்டவற்றுள் 12 ஆழ்வார்களால் இயற்றப்பட்டது எது? விடை 4000 திவ்ய பிரபந்தம். Dear students, practice these questions and write it in your notebook. Thank you. ஆதாரங்கள். இன்றைய வினாக்கள் 61 முதல் 69 வரை. வினா எண் 61. தேவாரம் என்ற நூலை தொகுத்தவர் யார்? விடை நம்பியாண்டார் நம்பி. தேவாரம் என்ற நூலை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. வினா எண் 62. திருவாசகம் என்ற நூல் கீழ்கண்ட யாரால் இயற்றப்பட்டது? விடை மாணிக்க வாசகர். திருவாசகம் என்ற நூல் கீழ்கண்ட யாரால் இயற்றப்பட்டது? மாணிக்க வாசகர். வினா எண் 63. கீத கோவிந்தம் என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை ஜெயதேவர். கீத கோவிந்தம் என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை ஜெயதேவர். வினா எண் 64. மதுரா விஜயம் என்ற நூல் கீழ்கண்ட யாரால் இயற்றப்பட்டது? விடை கங்காதேவி. மதுரா விஜயம் என்ற நூல் கீழ்கண்ட யாரால் இயற்றப்பட்டது? விடை கங்காதேவி. வினா எண் 65. அமுக்த மால்யதா என்ற இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? விடை கிருஷ்ணதேவர்.
அமுக்த மால்யதா என்ற இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? கிருஷ்ணதேவர். வினா எண் 66. அமுக்த மால்யதா மற்றும் மதுரா விஜயம் இலக்கியங்கள் கீழ்கண்ட எந்த பேரரசுடன் தொடர்புடையது? விடை விஜயநகர பேரரசு. அமுக்த மால்யதா மற்றும் மதுரா விஜயம் இலக்கியங்கள் கீழ்கண்ட எந்த பேரரசுடன் தொடர்புடையது? விடை விஜயநகர பேரரசு. வினா எண் 67. பிருத்திவிராஜ ராசோ என்பது கீழ்கண்ட யாரால் இயற்றப்பட்டது? விடை சந்த் பார்தை. பிருத்திவிராஜ ராசோ என்பது கீழ்கண்ட யாரால் இயற்றப்பட்டது? விடை சந்த் பார்தை. வினா எண் 68. தபகத் இ நசிரி என்ற நூலை எழுதியவர் யார்? மின்ஹாஜ் உல் சிராஜ். தபகத் இ நசீர் என்ற நூலை இயற்றியவர் யார்? மின்ஹாஜ் உஸ் சிராஜ். வினா எண் 69. குத்புதீன் ஐபக் பற்றிய தகவல் கூறும் நூல் எது? விடை தாஜ் உல்மா அசீர். குத்புதீன் ஐபக் பற்றிய தகவல் கூறும் நூல் எது? விடை தாஜ் உல்மா அசீர். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வினாக்களை நன்முறையில் பயிற்சி செய்து நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்துக் கொள்ளும். Thank you. வகுப்பு 7 இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள். இன்றைய வினாக்கள் 70 முதல் 79 வரை. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றோடு முதல் தலைப்புக்கான வினாக்கள் முடிவடைகின்றன. நாளை முதல் இரண்டாம் தலைப்புக்கு செல்லலாம். வாங்கள் இன்றைய வினாக்களை படிக்கலாம். கேள்வி எண் 70. டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை கூறும் அரசின் இசைவு பெற்ற முதல் நூல் எது? விடை தாஜ் உல்மா அசீர். டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை கூறும் அரசின் இசைவு பெற்ற முதல் நூல் எது? விடை தாஜ் உல்மா அசீர். வினா எண் 71. பாபர் நாமா என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பாபர். பாபர் நாமா என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பாபர். வினா எண் 72. ஐனி அக்பரி என்ற நூலை எழுதியவர் யார்? விடை அபுல் பாசல். ஐனி அக்பரி என்ற நூலை எழுதியவர் யார்? விடை அபுல் பாசல். வினா எண் 73. அக்பர் நாமா என்ற நூலை எழுதியவர் யார்? விடை அபுல் பாசல். அக்பர் நாமா என்ற நூலை எழுதியவர் யார்? விடை அபுல் பாசல். வினா எண் 74. தகக் இ ஜஹாங்கிரி என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஜஹாங்கீர். தகக் இ ஜஹாங்கிரி என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஜஹாங்கீர். வினா எண் 75. கீழ்கண்டவற்றுள் நிஜாமுதீன் அகமத் என்பார் எழுதிய நூல் எது? விடை தபகத் இ அக்பரி. கீழ்கண்டவற்றுள் நிஜாமுதீன் அகமத் என்பார் நூலை எழுதிய நூல் எது? விடை தபகத் இ அக்பரி. வினா எண் 76. கஜினி முகமதுவின் சோமநாதபுரம் படையெடுப்பு பற்றி துல்லியமான தகவல்களை கொடுத்தவர் யார்? விடை அல்பரூனி. கஜினி முகமதுவின் சோமநாதபுரம் படையெடுப்பு பற்றி துல்லியமான தகவல்களை கொடுத்தவர் யார்? விடை அல்பரூனி. வினா எண் 77. கீழ்கண்டவர்களுள் விஜயநகர பேரரசு குறித்த தகவல் தொடர்பு இல்லாதவர் யார்? விடை அல்பருனி. கீழ்கண்டவர்களுள் விஜயநகர பேரரசு குறித்து தகவல் தொடர்பு இல்லாதவர் யார்? விடை அல்பருனி. வினா எண் 78. கீழ்கண்டவற்றுள் பொருத்தம் இல்லாதது எது? விடை இ இயன் பதூதா, வேனிஸ். கீழ்கண்டவற்றுள் பொருத்தம் இல்லாதது எது? விடை இயன் பதூதா, வேனிஸ். பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க, அரேபியா அல்லது மொராக்கோ நாட்டு பயணி. வினா எண் 79. இந்தியாவின் சாதி மற்றும் சதி குறித்து தனது நூலில் குறிப்பிட்டு இருந்த பயணி யார்? விடை இபன் பதூதா. இந்தியாவின் சாதி மற்றும் சதி குறித்து தனது நூலில் குறிப்பிட்டு இருந்த பயணி யார்? விடை இபன் பதூதா.